இந்த சிம்பனி எழுதுவதற்கு நான் இசையிலே என்னுடைய வாழ்க்கையை முழுவதும் சென்றது என்னுடைய குழந்தைகளுக்காக நான் நேரம் செலவழிக்கவில்லை என்னுடைய குழந்தைகளுக்கு நேரத்தை செலவழித்திருந்தால் இந்த சிம்பனியை எழுதியிருக்க முடியாது இதே போல நீங்கள் விரும்பி கேட்கின்ற அத்தனை பாடல்களையும் நான் கம்போஸ் செய்திருக்க முடியாது அதனால் இங்கே நான் நன்றி தெரிவிக்க வேண்டியது முதலாவதாக என்னுடைய குழந்தைகளுக்கு என்னை பொறுத்து கொண்டு கார்த்திக் ராஜா யுவன் யுவன் போயிட்டானா உங்கள் இருவருக்கும் நீங்க உங்களோட செலவழிக்க வேண்டிய நேரம் தான் வந்து சிம்பனியா இசையா வழியில் வந்திருக்கு அதை வந்து நினைச்சு நீங்க சந்தோஷப்படலாம் உங்களை உங்களோட டாடி நீங்க எனக்காக எங்களுக்காக நேரம் செலவிடலைன்னு சொல்லி நீங்கள் இனிமேல் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதில்ல இது உங்களுக்கு வயசாகிடுச்சு உங்கள் குழந்தைகள் வந்து உங்களுக்கு சொல்ல போகுது